Welcome to Ashali veetu samayal.
அஸ்ஸலாமு அலைக்கும். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா மெஹந்தி வீட்டிலேயே எப்படி ரெடி பண்ணுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி புது நேரம் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம ஆசாலி வீட்டு சமையலில் வந்து இன்றைக்கி சகப்பு வச்சு குங்குமம் வச்சு தான் நம்ம மெஹந்தி ரெடி பண்ண போகிறோம். இது வந்து நம்ம அஞ்சே நிமிஷத்தில் நமக்கு நல்லா செவந்துடும். உடனடியே நம்ம அவசரமாக எங்கேயாவது ஃபங்க்ஷனுக்கு போகிற மாதிரி இருந்தால் இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கலாம். நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். நமக்கு வந்து இப்போ அப்படி இது மாதிரி கையில் வைக்க வைக்கவே நமக்கு உணர ஆரம்பிச்சிடும். ஒரு அஞ்சே நிமிஷத்தில் நம்ம வந்து வச்சுட்டு கழுவி எடுத்துக்கலாம். நீங்களும் ஒரு முறை இதை ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம மருந்தாணி வீட்டில் இருந்தால் நம்ம அரைச்சி வச்சுக்கலாம். இருந்தாலும் இது வந்து உடனடியாக நமக்கு சீக்கிரமாக செஞ்சுக்கலாம். அது ஒரு ஒரு மணி நேரம் நமக்கு நல்லா கையில் வச்சு காய வைக்கணும். நம்ம வெளியில் போகும்போது இந்த மாதிரி போட்டுட்டோமா நல்லா கலர் இருக்கும் கைக்கு. நம்ம நம்ம வீடியோவில் நிறைய மெஹந்தியெல்லாம் நம்ம கொடுத்துருக்கோம். மருதாணி நம்ம நிறைய வச்சுருக்கோம், இந்த மாதிரியெல்லாம் போட்டிருக்குறோம். இந்த வீடியோவும் பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு மண் பாத்திரம் நம்ம எடுத்துக்கிட்டோம். இதில் வந்து ஒரு கிண்ணி உள்ளார வச்சிடலாம். இது வந்து நம்ம வந்து குண்டு வெல்லம் வந்து மண்டை வெல்லம்னு சொல்லுவாங்க. அந்த வெல்லத்தை வந்து நல்லா பவுட்ரு பண்ணி வச்சுருக்கோம். இதை நம்ம அப்படியே ஓர கங்கில் வந்து அப்படியே சேர்த்துக்கலாம். இது மாதிரி உள்ளே வந்துச்சுன்னா அதை அப்படியே எடுத்துக்கலாம். நம்ம அதை வச்சு போட்டோம்னா தான் கரெக்டாக இருக்கும். அதுக்கு தான் நம்ம உள்ளார வந்து அது க க கிண்ணி வச்சு போட்டுட்ருக்கோம். இந்த மாதிரி கப்பு வச்சு போட்டுக்கணும். நம்ம மண்டவெல்லம் ஓரளவுக்கு ஒரு நூறு கிராம் வர மாதிரி நம்ம தட்டி எடுத்துருக்குறோம் பவுட்ரு பண்ணி. இதுக்கு வந்து சீரகம் வந்து ஒரு ஸ்பூன் எடுத்துக்கலாம். சீரகம் வந்து இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இதை வந்து இந்த இதே மாதிரி இந்த பக்கம் சே சேர்த்துக்கலாம். இதை வந்து உள்ளார வந்துச்சுன்னா இந்த மாதிரி எடுத்துட்டு ஸ்டவ் பற்ற வச்சுட்டோம். ஸ்டவ் நல்லா வேகமாக எரிய வைக்கணும். ஒரு அஞ்சு நிமிஷம் ஆனதுக்கப்புறம் நம்ம சிம்மில் வச்சுக்கலாம். நம்ம வேகமாக வச்சா தான் நல்லா மண் சட்டி வந்து நல்லா சூடேறும். இதுக்கு வந்து நம்ம வெயிட் போட்டுடலாம். தண்ணி ஊற்றி ஒரு பாத்திரத்தில் வெயிட் போட்டுடலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் போல் நமக்கு நல்லா ஹீட் ஆகட்டும். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் போல் ஆயிருச்சு. நம்ம குண்டால வச்சுருக்க தண்ணி வந்து எடுத்துக்கலாம். நமக்கு அதனுடைய எசன்ஸ் நல்லா குண்டாவில் இறங்கி இருக்கு. எடுத்து ஆற வச்சுக்கலாம்.
ஸ்பூன் குங்குமம் எடுத்துக்கிட்டோம். இதை வந்து நம்ம இதில் சேர்த்துக்கலாம். நம்ம வந்து அஞ்சே நிமிஷத்தில் வந்து நம்ம மெஹந்தி ரெடி பண்ணிட்டோம். இந்த மாதிரி வந்து நம்ம அர்ஜென்ட்டுக்கு வந்து மாதிரி செஞ்சுக்கலாம். இப்போ வந்து நம்ம ஒரு அஞ்சு நிமிஷம் கூட ஆகாது, இது வச்ச உடனே கழுவி எடுத்துடலாம். ரெடி பண்ணி வச்சுக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷத்தில் நம்ம கழுவிட்டோம்னா நல்லா செவந்திருக்கும் கையே, பார்க்குறக்கு அழகாக இருக்கும். ஒரு கைக்கு ஸ்டிக்கில் வச்சோம், ஒரு கைக்கு நம்ம கையிலேயே வச்சுக்கலாம். அஞ்சே நிமிஷத்தில் நம்ம வந்து மெஹந்தி ரெடி பண்ணி வச்சிட்டோம். இது உடனடியாக செவக்கும். நம்ம எங்கேயாவது ஃபங்க்ஷனுக்கு போகிறோன்னா இந்த மாதிரி உடனே நம்ம மருதாணி போட்டுட்டு போகலாம். நீங்களும் ஒரு முறை செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். எல்லாருக்கும் ஆசாலியோட அஸ்ஸலாமு அலைக்கும்.